பகண்டைகூட்ரோடு to திருக்கோவிலூர் செல்லும் சாலையில் வந்து பார்த்தீங்கன்னா திருமலை ஸ்கூலுக்கு பின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகா நகர் வந்து அமைந்திருக்குங்க. குறைந்த பிரைஸ் ரேட்டில் மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓடிந்தல் எல்லை அருகில் தான் இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் வீட்டு மனை வாங்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் நேரில் வந்து வந்து பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவும் பார்த்தீங்கன்னா இலவசமாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க உங்களுக்கு.
குறைந்த விலையில வீட்டு மனை வாங்கணுமா? நம்மளுடைய விநாயகர் நகருக்கு வாங்க. அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனையுடைய விலையை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப விலை மூணு லட்ச ரூபாயிலேருந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர் நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்து வாங்குங்க. நம்மளுடைய வீடியோவில் தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். குறைந்த விலையில் வீட்டு மனை, அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனை, வீடு கட்டுவதற்கு தேவையான அனைத்து வசதியும் உள்ள ஒரே மனை நம்மளுடைய விநாயகர் நகர் மனைங்க.
நிறைய பேர் நீங்கள் நிறைய இடத்துல மனை வாங்கியிருப்பீங்க. ஆனால் நம்ம இடத்துல நீங்கள் மனை வாங்கும்போது உங்களுடைய குடும்ப இல்லத்துக்கு தேவையான வீடு கட்டுவதற்கு அனைத்து வசதியுமே பார்த்தீங்கன்னா வாஸ்து முறையில் வந்து பார்த்தீங்கன்னா மனையை வந்து அமைச்சு நம்மளுடைய விநாயகர் நகரில் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் இது வரைக்கும் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதோட நேரில் வந்து பாருங்க. அந்த அளவுக்கு அற்புதமான மனை நம்மளுடைய விநாயகர் நகரில் மட்டும்தான் இருக்கு.
இல்லை, எந்த மனை கிரையம் பெற்றாலும் சரிதான், பத்திர செலவு முற்றிலும் இலவசம், இலவசமாக கொடுக்குறோம்.
இலவசமாக கொடுத்துட்டு இருக்கீங்க.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு மனை ஒன்றா கிரையம் பண்ணுறவங்களுக்கு ரெண்டு கிராம் தங்க காயினை கொடுக்குறோங்க.
தங்க காயின் இலவசம்.
குடும்பம் நம்ம குடும்ப தலைவி பேரில் பத்திரப்பதிவு செய்தால் அவங்களுக்கு ஒரு அழகிய பட்டு புடவை இலவசமாக நாங்கள் வழங்குறோம்.
நம்ம விநாயகர் நகரில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு மனை அண்ணன் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காரு. அவர் வாங்கினதும் இல்லாமல் அவங்களுடைய ஃப்ரெண்டுங்களை எல்லாத்தையும் வாங்குறதுக்கு இட்டுட்டு வந்திருக்காரு இன்னைக்கு. ஏன்னா இப்போ வீட்டு மனை நீங்கள் இங்கே வந்து வாங்கியிருக்கீங்களண்ணா, உங்களுக்கு நம்மளுடைய மனையிலேருந்து பத்திரப்பதிவு எல்லாமே இலவசமாக பண்ணி கொடுத்தாங்களா அண்ணா?
எல்லாம் பத்திரப்பதிவு இலவசம். வீடு குடியேறலாம். மனை பிரிவுகள் பகண்டைகூட்ரோடு to திருக்கோவிலூர் பைபாஸில் அமைந்துள்ள திருமலை பள்ளிக்கு பின்புறம் அமைந்துள்ளது. குடும்பத் தலைவரின் பெயரில் பத்திரப்பதிவு செய்தால் அழகிய பட்டுப்புடவை இலவசம். கிரயம் செய்பவர்களுக்கு பத்திரப்பதிவு முற்றிலும் இலவசம் கொடுத்தாங்க. வாஸ்து முறைப்படி அமைக்கப்பட்ட மனைப்பிரிவு கிடைச்ச மாதிரி நாங்கள் நினச்ச மாதிரி கிடச்சிச்சு. மனைப்பிரிவுகள் அகலமான முப்பது அடி முப்பது அடி மற்றும் முப்பத்தி மூணு அடி அகலமுள்ள சாலையில் அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டு மனைகள் வாங்கலாம். எங்கள் மனை பேரில் எழுதினா ஒரு நபரை கிரயம் செய்தால் இரண்டு கிராம் தங்க காசு இலவசம் கொடுத்தாங்க. மனைப்பிரிவில் பார்க்க மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைந்துள்ளது. டிரான்ஸ்பர் அமைக்க இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. நாங்கள் நினைச்ச மாதிரி இந்த இடம் எங்களுக்கு அமைஞ்சிருச்சு.
ஏன்னா உங்கள் பேர் நான் என்ன ஊர்லேருந்து நான் இங்கே மனை வாங்க வந்திருக்கேன்.
நாங்கள் அரசம்பட்டில் சங்கராபுரம் வட்டம் அரசம்பட்டு கிராமத்துல வந்து வந்துருக்கோங்க.
ஓகே, இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மனை வாங்க வந்திருக்கீங்க.
ராஜா. ஆமாம்,
ஏன்னு கேட்டீங்கன்னா பகண்டை கூட்டு ரோடு வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. அதால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ம்
நாங்கள் வேற ஒரு இடம் மனை பார்க்கலான்னு வந்தோம். அவங்க இதெல்லாம் இந்த விநாயகர் நகர் நல்ல இடம் அமைஞ்சு வேற ஒரு பார்ட்டி சொன்னாங்க.
எல்லைக்கு
ஓடியந்தல் எல்லைக்கு அமைந்துள்ளது இடத்துல வந்து பார்த்தோம்.
கிராமத்து எல்லையில அமைந்திருக்கு.
கிராமத்து இடம் நல்லா இருந்துருந்து அதில் நான் வந்து பார்த்தோம்.
ஓகே ஓகே
எங்கள் நினச்ச மாதிரி என் மன பிரிவு கிடச்சிச்சு. சந்தோஷமாக நல்லா இருக்கு. மன பிடிச்சிக்கிச்சு.
ஓகே ஓகே கொடுத்துக்கிறேன். இந்த மனை ஆ
மனை நல்லா இருக்குங்க. எல்லாம் சொன்ன ஆஃபரு எல்லாமே ஆஃபர்லாம் நல்லா இதாக இருக்குது.
அருமையா இருக்கு.
அவர் மனை வாங்கியிருக்காரு. அவர் வாங்கினதால அவர் வந்து எங்கள்கிட்ட வாங்க வந்திருக்கோம் நாங்கள்.
ஆ இப்போ நீங்கள் இப்போ வாங்க வந்திருக்கீங்க. ஓகே ஓகே ஓகே
அதால் ஆஃபர்லாம் இருக்குது. கடுவனூர் ராஜா வந்திருக்கேன் மனை.
ஓகேங்க ஓகேங்க.
வாங்கிட்டேன்.
இப்போ யார் பேரில் அந்த மனையை வாங்கியிருக்கீங்க?
என் தாய் பேரில் வாங்கியிருக்கேன்.
ஓகே ஓகே. அப்போனா ஒரு பட்டு புடவை இலவசமாக வாங்கிட்டீங்க.
பட்டு புடவை இலவசமாக தராங்க, கிரையம் பண்ணி தராங்க, பத்திரப்பதிவுலாம் இலவசமாக பண்ணி தராங்க.
ஓகே ஓகே. இலவசமான பத்திரப்பதிவு, ரெண்டு கிராம் தங்க காயினும் வாங்கிட்டீங்க.
ஆ ரெண்டு கிராம் ஆ தங்க.
Kallakurichi மாவட்டத்தில் பகண்டை கூட்ரோட் வானாபுரத்தில் மிக மிக பிரம்மாண்டமாய் கோலாகலமாய் புதியதாய் உதயமாகி உள்ளது ஸ்ரீ விநாயகா நகர். ஸ்ரீ விநாயகா நகர் பகண்டை கூட்ரோட்டில் இருந்து திருக்கோவிலூர் செல்லும் பைபாஸில் ஓடியந்தல் கிராம எல்லையில் அமைந்துள்ளது நமது ஸ்ரீ விநாயகா நகர். ஸ்ரீ விநாயகா நகர் கரிணி ஸ்கூல் மற்றும் திருமலா பள்ளிக்கு அருகிலேயே அமைந்துள்ளது நமது ஸ்ரீ விநாயகா நகர். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் சென்று வர அருகிலேயே பேருந்து நிலையம் அமைந்துள்ளது. வாங்கிய உடன் பன்மடங்கு விலை உயரக்கூடியது ஸ்ரீ விநாயகா நகர். ஸ்ரீ விநாயகா நகர் முழுவதும் வாஸ்து முறைப்படி அமைக்கப்பட்ட மனைப்பிரிவில் அகலமான முப்பது மற்றும் முப்பத்தி மூன்று அடி அகலம் உள்ள சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளது. விநாயகா நகரில் விளையாடுவதற்கு பார்க், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் டிரான்ஸ்பார்ம் அமைக்க தனித்தனியாக இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது.
நமது ஸ்ரீ விநாயகா நகரில் வீட்டு மனைகள் வாங்கும் அனைவர்களுக்கும் பத்திரப்பதிவு முற்றிலும் இலவசம், இலவசம், இலவசம். நமது விநாயகா நகர் மனையில் இருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் ஆதி திருவரங்கம் பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. நமது மனையின் அருகிலேயே தாலுகா ஆபீஸ் மற்றும் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் மற்றும் காவல் நிலையம், கரும்பு கோட்ட அலுவலகம் அனைத்தும் அருகிலேயே அமைந்துள்ளது. யாரும் தந்திராத விலையில், மிக மிக குறைந்த விலையில் மனைகள் விற்பனைக்கு உள்ளது. உடனே நாடுங்கள் ஸ்ரீ விநாயகா நகர், ஸ்ரீ விநாயகா நகர்.
குடும்ப தலைவியின் பெயரில் பத்திரப்பதிவு செய்தால் அழகிய பட்டு புடவை இலவசம். இரண்டு மனைகள் ஒரு நபர் கிரயம் செய்தால் இரண்டு கிராம் தங்க காசு இலவசம், இலவசம், இலவசம். ஸ்ரீ விநாயகா நகரில் இன்றே இப்பொழுதே உங்களுக்கு தேவையான வீட்டு மனைகளை வாங்கிட வாருங்கள். ஸ்ரீ விநாயகா நகர், விநாயகா ரியல் எஸ்டேட், கோமிகி பெனிபிட் பண்ட் மாடியில் கண்ணன் மெஸ் எதிரில் பகண்டை கூட்ரோட், வானாபுரம். உரிமை கே பி செல்வராஜ் தொழிலதிபர். மேலும் விவரங்களுக்கு nine seven eight nine six five six seven three six மற்றும் double nine double four nine one five seven two six.